Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் paruppu thuvayal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த துவையலை பார்த்தீங்கன்னா சாதத்துலேயும் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடலாம். முக்கியமாக கஞ்சி சாதம், கஞ்சி சாதத்தோடையும் குழஞ்ச ரச சாதத்தோடையும் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், தேனாமிர்தமாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா வெந்தய கஞ்சி எப்படி செய்யணும்னு போட்டிருக்கிறேன். அந்த கஞ்சியோடையும் இந்த பருப்பு துவையலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த recipe யோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த paruppu thuvayal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ துவையல் செய்கிறதுக்கு சாமான்கள் எல்லாமே வறுத்துட்டு தான் அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் துவரம் பருப்பு மெஷரிங் கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த துவையல் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பேர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இதை வந்து கழுவிட்டு சேர்க்கக்கூடாது, நல்ல சுத்தமான துணியில் தொடச்சிட்டு சேர்த்து வறுத்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் பூண்டு பல் ஒரு மூணுலேருந்து நாலு பல் பூண்டு சேர்த்து வறுத்து விடுங்க. இந்த துவையலுக்கு வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் வறுக்கணும். அப்போ தான் பருப்பு நல்லா வறுப்பட்டு வாசனையாக இருக்கும் அந்த துவையல் சாப்பிட்றப்ப. இது ஒரு பாதி வறுப்பட்டுட்டு இருக்கிறப்பே இதில் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு பதிமூணு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இது கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியையும் போட்டு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வறுப்பட்டுருக்கு. இந்த துவையலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு மூணு நாலு சேர்த்து போட்டு பண்ணலாங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெங்காய வாசனை பிடிக்கலன்னா வெங்காயத்தை எடுத்துட்டு மற்ற சாமான்களோடையும் போட்டு அரைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வறுப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, ஒரே மாதிரி வறுப்பட்டிருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் ஊற்றி வறுக்கிற மெத்தடு பிடிக்கலாம் அப்படின்னா வெறுஞ்சட்டியில் கூட இதை வறுத்து செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமா துருவின தேங்காய் சேர்த்துட்டு அந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்து விடுங்க. தேங்காய் நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. அதில் லைட்டாக ஈரப்பதம் போயிடுச்சு அப்படின்னா அந்த தேங்காய் போட்டதுனால உங்களுக்கு துவையல் சீக்கிரம் கெட்டு போகாது. அதுக்காக தான் வறுத்துக்கிட்டேன்.
அதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட அம்மிக்கல்லோ ஆட்டுக்கல்லோ இருந்துச்சுன்னா அதில் சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட்டுனா ஒரு டீஸ்பூன் போதும். முதல்ல நல்லா வந்து மிக்சியில் பல்ஸில் விட்டு பொடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக கொர கொரப்பாக கெட்டியமாக அரைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாவோ இல்லை ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கனாலும் இந்த துவையல் டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பக்குவமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தளர எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நைஸாக மட்டும் அரைச்சிட வேண்டாம். இப்போ நம்மளோட paruppu thuvayal ரெடி ஆயிடுச்சு. முன்னாடியே சொன்ன மாதிரி வெந்தய கஞ்சி, பச்சை பயிரில் செய்யக்கூடிய கஞ்சி சாதம், தேங்காய் பால் கஞ்சி சாதம், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரச சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பருப்பு துவையலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.